நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்? கட்டுமாடி மார்க்கெட்டுக்கு மீன் வாங்கணும்னு சொல்லியிருந்தோம். நம்ம இங்கே வந்து மீன் வாங்க வந்திருக்கோம். என்னென்ன வகையான மீன், எப்படி எப்படியான வகையான மீன்கள், எல்லா வகையான மீன்கள் இங்கே வந்து கடல்ல இருந்து நேரடியாக வந்து இங்கே இறங்கும். வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கண்ணே, எப்படி எப்படி மீன்லாம் இருக்கு பாருங்க, ரகரகமாக இருக்கு பாருங்க. வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. எப்படி ரேட்டு என்னன்னு கேட்க எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. இங்கே தான் கடல்ல இருந்து நேரடியாக வந்து இங்கே தான் வந்து இறங்கும். எல்லா வியாபாரிகளும், எல்லா சின்ன சின்ன வியாபாரிகள், குறு குறு வியாபாரிகள்லாம் இங்கே தான் வந்து மீனை வாங்குவாங்க. அப்படியே மொத்த மொத்தமாக ஏலம் எடுத்துட்டு போவாங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு கிலோ வந்து நூறு ரூபாய் தான். பாருங்க, இது மீன் பேரு சீலா மீனுன்னு, கூலி சீலான்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க. அண்ணா அண்ணா எப்படி வாங்க. ஓ பாருங்க, எவ்வளவு பெரிய மீனா இருக்கு பாருங்க. எவ்வளவு உயரம் இருக்கு, நாலு அடி இருக்கு பாத்துக்கோங்க. ஆனா இது என்ன மீன்? வாவல். இதெல்லாம் கலப்பு. கலப்பு மொத்தமா அது பேரு கலப்பு மீன்.
கலப்பு மீன்.
சரி சரி, இதெல்லாம் கடல்ல இருந்து இப்ப வந்தது கலப்பு மீன்.
பல மீன் பல மீன் கலக்கா கலப்பு மீன்.
கலப்பு மீன் வாவல்.
இது மட்டும் எடுத்தாக்கா வாங்க.
இது வந்து சின்ன வாவல்.
சின்ன வாகை. இது இது வந்து பண்ணா.
இது
இது இது இது வந்து பண்ணா.
இது பண்ணா.
இது இது ஓரா.
இது ஓரா.
இது பாறை.
இது பாறை.
இது கீரி. கீரி கீரி
கீரி. இது கீரி மீன்.
ஏ கீரி கீரி அதான்.
ஆனா இது எம்புட்டு மீன் எங்க கட்டுமாடியில மட்டும்தானே கிடைக்கும்.
ஆமாம்
புதுக்கோட்டை மாவட்டத்துல பெரிய பெரிய மார்க்கெட்டு. இங்க இருந்து எல்லா மாவட்டத்துக்கும் போகுது.
ஆமாம்.
தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் நாகப்பட்டினம்,
நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் இங்கிட்டு வந்து இது தூத்துக்குடி, நாகப்பட்டினம், தூத்துக்குடி மற்ற பத்து ஒரு சாமி இங்கே வரும்.
தூத்துக்குடி, ஆ பத்து ரூபா. எல்லாரும் நீங்க வந்தீங்க கட்டுமாடியில் வந்தீங்கன்னா குறைஞ்ச ரேட்ல மீன் வாங்கிட்டு போகலாம்.
வாங்கி போகலாம்.
ஆமா, கல்வெட்டி மீன்,
கல் கல் வெட்டி மே பெஞ்சு ம்
பெய்ந்தி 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 மீன். இது நகர கிழங்கா மீன் சொல்லுவாங்க.
கலங்க மீன். ஆமாம், யூடியூப்பில் ஆ வறுக்கிறது குழம்பு வச்சு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனா இது எதுக்குன்னா வறுக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு டேஸ்டா இருக்கும்.
ம்
முந்நூறு ரூபாய் கிலோ. இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது ரூபா.
அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மீனுமே அண்ணன் சொல்லுவாங்க. அண்ணன்கிட்ட வந்து சந்திச்சீங்கன்னா வாங்கிக்கலாம். அண்ணா எல்லா மீனும் இங்கே கிடைக்குமாண்ணா?
எல்லாம் அனைத்து மீனும் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கடல்லேருந்து நேரடியாக இங்கே வருது.
கடலில் நேரடியாக சிறுவலை தொழில் பூரா இங்கே தான் வருவாங்க.
சரிங்கண்ணா.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எல்லா வகையான மீனும் கிடைக்கும்.
எந்தெந்த மாவட்டத்துலேருந்து வருவாங்க?
இது இந்த லோக்கல் மீன் மட்டும்தான்.
சரிங்கண்ணா.
இந்த சரௌண்டிங்கில், அதாவது தொண்டிலேருந்து அதிராம்பட்டினம் வரைக்கும் இந்த சரௌண்டிங்கில் உள்ள மீன் பூரா அங்கே வரும்.
ஆ
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே வந்து வாங்கிட்டு போகலாம்.
நூற்றம்பது ரூபா அப்படிங்களாம்.
குறைஞ்ச ரேட்டில் வாங்கிட்டு போகலாம்.
விலையும் கம்மியாக இருக்குது.
சரிங்கண்ணா.
ஆமாம், சௌரியமாக கிடைக்கும். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
இப்போ நம்மளை வந்து பார்த்தா கம்மியான ரேட்டில் கொடுப்பீங்களா?
தாராளமாக வாங்கிக்கலாம், கம்மியான விலை கிடைக்கும்.
நவாஸ் அண்ணன் வந்து பாருங்க, அண்ணன் வந்து கண்டிப்பாக நல்லா பண்ணி கொடுப்பாங்க. நல்லா சுத்தமான மீனும் கொடுப்பாங்க.
ஏன்னா.
இன்னைக்கு நம்ம வஞ்சர மீன் வாங்கியிருக்கோம். நம்ம
ரெக்கார்ட் ஆன் பண்ணிட்டியா?
வஞ்சர மீன் வாங்கியிருக்கோம். அதை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.